Shri Shankara Sutta Umanandana Siddhi Vinayaka Shri Gajanana Lambodara Vigneshwara Ganesha Ganapati Jagat Rakshaka Shri Shankara.
வணக்கம். இன்றைய பதிவில் சுளுக்கு நீங்க சுளுக்கு குணமாக மந்திர தந்திர பிரயோகம். அதாவது நாம் இந்த காலகட்டத்தில் சுளுக்குக்கெல்லாம் மந்திரமா, இந்த மந்திரத்தை கொண்டு சுளுக்கை குணமாக்க முடியுமா என்ற கேள்வி எழும்பும். நிச்சயம் எந்த காலமாக இருந்தாலும் வலியும் வேதனையும் ஒன்றுதான். ஆக மந்திரங்களும் தெய்வங்களும் எப்பொழுதும் நிலைத்து இருக்கக்கூடியது. மனிதர்கள் மட்டுமே நாம் மாறக்கூடியவர்கள். ஆகவே மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தனையோடு ஒரு மந்திரத்தை நாம் உச்சாடனம் செய்யும் பொழுது எவ்வித செயல்களையும் எவ்வித ஆற்றல்களையும் அது நமக்கு குணப்படுத்தும், செயல்படுத்தும். ஆகவே இந்த முறைகளெல்லாம் வழக்கொழிந்து போய்விட்டது. சில கிராமங்களில் இன்றும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கத்தான் செய்கிறது. எந்த ஒரு செயலையும் நம்பிக்கையோடு, தெய்வத்தின் மீது ஒரு முழுமையான நம்பிக்கையோடு, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடியவர்கள் இதை செய்யும் பொழுது எவ்வித வழிகளாக இருந்தாலும் அது நிச்சயம் குணமாகும். ஆகவே இதற்குண்டான மந்திரத்தை பார்ப்போம். சங்குருள சக்கரமுருள அங்கமுருள ஆகாசமுருள அண்டமுருள கிரிகடமுருள அங்கதனும் சீதையும் பிளங்காட்டுக்கு போகச்ச எதிர் சுளுக்கிட்டது. நான் தொட்ட கட்டிக்கும் நான் தொட்ட மண்ணுக்கும் ஓடு ஓடு சீதாதேவி பாதத்தானை, ஓடு ஓடு அங்கதன் பாதத்தானை, ஓடு ஓடு ராமசாமி பாதத்தானை, ஓடு ஓடு கருங்குழியில் பாதத்தானை, ஓடு ஓடு ஸ்வாகா என்ற இந்த மந்திரத்தை நீங்கள் மனதிலே ஜபித்து கொண்டு சிறு மண்கட்டிகளை எடுத்து எந்த இடத்தில் சுளுக்கு இருக்கிறதோ அந்த இடத்தில் அந்த கட்டியை லேசாக நாம் உடைத்து கொண்டே அந்த சுளுக்கு இருக்கக்கூடிய இடத்தில் நாம் போட்டுக்கொண்டே இந்த மந்திரத்தை மனதில் உச்சாரணம் செய்யலாம். அல்லது ஒரு இரும்பு கம்பியை எடுத்து அந்த இரும்பு கம்பியை அந்த இடத்திலிருந்து நீவி கீழே தரையில் நாம் அந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே தட்டலாம். அல்லது நல்லெண்ணெய் எடுத்து அந்த இடத்தில் மெதுவாக நீவி விட்டு கூட இந்த மந்திரத்தை கூறி சொல்லலாம். ஆக இவ்வகையான செயல்பாடுகளின் மூலமாக எந்த இடத்தில் யாருக்கு கை கால்களில் இடுப்புகளில் எந்த இடத்தில் சுளுக்கிட்டிருந்தாலும் அந்த சுளுக்கை இவ்வகையாக செய்து அந்த சுளுக்கை நாம் நிச்சயம் குணப்படுத்த முடியும். அதே நேரத்தில் அந்த சுளுக்கு மேலும் அழுத்தமாக அதிகமாக எலும்புகளை தாக்கியிருந்தால் நிச்சயம் அதற்குண்டான மருந்தையும் நாம் கொடுத்து தான் குணப்படுத்த வேண்டும். அவ்வாறு செய்யும் பொழுது அந்த வலியை நிச்சயம் இந்த மந்திரத்தால் குணப்படுத்த முடியும். ஆகவே நாம் எந்த தேவதையை எந்த தெய்வங்களை வணங்கி மனதார எந்த மந்திரங்களை ஜெபித்தாலும் அந்த மந்திரம் பலனளிக்கும். அந்த மந்திர சக்தியினால் நிச்சயம் வலி குணமாகும். அந்த வலி குணமாகிறது என்பதை நாம் நம்பிக்கையோடு நாமும் உணர்ந்தால் நிச்சயம் இவை சாத்தியமே. இவைகளெல்லாம் காலம் காலமாக செய்து வந்த விஷயங்கள்தான். ஆக இன்றும் சில கிராமங்களில் ஒரு சிலரால் இது கையாளப்பட்டு வருகிறது. ஆகவே மாந்திரிக தாந்திரிக பயிற்சியில் ஈடுபடக்கூடியவர்கள், ஆன்மீக ரீதியாக இருக்கக்கூடியவர்கள் இவ்வகையான மந்திரங்களையும் சித்தி செய்து நீங்கள் வைத்துக்கொண்டு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் வருபவர்களுக்கு நீங்கள் செய்தீர்களானால் நிச்சயம் இது அவர்களுக்கு பயனளிக்கும். ஆகவே இதை செய்து நீங்கள் பயனடைவீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வளத்துடன் வாழ்க.